வணக்கம். செல்வகுமாரின் இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு எதிர்பார்த்த மழைப்பொழிவு பரவலாக இல்லாவிட்டாலும் சென்னையில் பரவலான மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு நேற்று ஒதுக்கிய அந்த மழைப்பொழிவு உறுதியாக இன்றைக்கு மாலை முன்னிரவிலே கொடுக்கும். இன்று போல் நாளையும் நாளையும் மறுநாளும் இருக்கும். இன்றைக்கு கேரளா எல்லையோர பகுதிகள் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை சாரல் வரும். கணவாய் பகுதிகளிலையும் சாரல் வர வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். தென்மேற்கு பருவமழையில் இருக்கக்கூடிய நீராவி வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து கடலோர மாவட்டங்கள் வந்து சந்திப்பை ஏற்படுத்தி மாலை இரவு மழைப்பொழிவு என்பது படிப்படியாக அதிகரிக்கும் என்பதில் மாற்றமில்லை. பதினாறு, பதினேழு, பதினெட்டு மூன்று நாளும் வங்கக்கடலில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி தாழ்வு நிலை காரணமாக காற்றோட வழித்தடம் கேரளா வழியாக குவிக்கப்பட்டு தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்கப்பட்டு காற்று குவிதல், அதாவது இரு காற்று இணைவு என்பது தமிழ்நாட்டில் ஏற்பட்டு பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதிகளில் மாலை இரவில் தினசரி குறைந்தபட்சம் அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஆங்காங்கே மழை இருக்கும். ஒதுக்குதல் இருந்தாலும் ஒதுக்கிய இடங்களில் அடுத்தடுத்த நாட்களிலே மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த சுற்றின் மழைப்பொழிவு பதினெட்டு பத்தொன்பது வரை இருக்கிறது. இருபது இருபத்தொன்று தீவிரம் குறைந்த மழைப்பொழிவாக இருந்தாலும் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு இருபத்தி ரெண்டிலிருந்து தொடங்குகிறது. கண்டிப்பாக பதினாறு, பதினேழு, பதினெட்டு நல்ல மழை இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவு ஆங்காங்கே கொடுக்கும். இப்படி மழைப்பொழிவு ஜூலை இறுதி மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள்லையும் இருக்குது. செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து தீவிர மழை இருக்குது. விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.